ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்னை பல்கலைக்கழகத்தில் அஃலல் உலமா படிக்க இருக்கிற படிக்க விரும்புகிற மாணவ மாணவியர்களுக்கு முக்கியமான தகவல்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் மாதத்தில் நீங்க எழுதிய தேர்வினுடைய முடிவுகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரிசல்ட் இப்ப நேற்று தான் நான் நேரடியா பல்கலைக்கழகத்திற்கு சென்று அங்கே வேலை செய்து கொண்டிருந்த நபர்களை அணுகி விசாரித்த பொழுது ரிசல்ட் வெளியாகுவதற்கு இன்னும் ஒரு மாதம் பிடிக்கும். அதாவது இப்பதான் கேம்ப்ல இருந்து திரும்பி வந்திருக்கிறாங்க. மற்ற யூனிவர்சிட்டி கோர்ஸ் இருக்குல்ல, பிஏ அரபிக்கு, மற்றது நம்ம அஃலல் உலமா, இந்த பேப்பர்கள் எல்லாம் ஒரு கல்லூரியில கொண்டு வச்சிருப்பாங்க. டீச்சர்ஸ், அந்த சப்ஜெக்டினுடைய எக்ஸ்பர்ட்ஸ் அந்த பேப்பரை திருத்துவதற்காக, வேல்யூ செய்வதற்காக அங்க போவாங்க. அப்போ பல்கலைக்கழக ஊழியர்கள் அங்க இருப்பாங்க, டீச்சர்ஸ்கள் அங்க இருப்பாங்க. அதுதான் கேம்ப்னு நம்ம சொல்றது. அந்த கேம்ப் முடிஞ்சு இப்பதான் திருப்பி வந்திருக்கிறாங்க. இனிமே அவங்க என்ன செய்யணும், அதெல்லாம் என்ட்ரி பண்ணணும். யார் யார் எவ்வளவு மதிப்பெண்கள் அப்படிங்கிறத அந்த விடைத்தாளை எடுத்து பார்த்து அதுல இருந்து கம்ப்யூட்டர்ல என்ட்ரி பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண முடியும். ஆக இன்னும் ஒரு மாத காலம் எடுக்கும் இந்த வேலைகள்லாம் முடிந்து உங்களுடைய முடிவுகள் வெளியே வருவதற்கு. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் வாரத்துல நீங்கள் எழுதிய தேர்வினுடைய முடிவுகள் வெளிவந்துவிடும் என எதிர்பார்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதே நேரத்துல வழக்கமா நாம் என்ன செய்வோம்னா, தேர்வின் முடிவுகள் வருவதற்கு முன்பதாகவே புதிய மாணவருடைய சேர்க்கை தொடங்கிவிடும். நம்முடைய விண்ணப்பங்களை நாம் அனுப்பி வைத்துக் கொண்டே இருப்போம். அப்படிதான் இத்தனை வருஷமா. ஏன்னா யாரு வந்து தேர்வு எழுதிருக்கிறாங்களோ அவங்க தான் காத்திருக்கணும். ரிசல்ட் வந்தாதான் பாஸ் ஃபெயில் தெரியும். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் மேல போக முடியும். முத முத முதலாம் ஆண்டு சேரக்கூடிய மாணவருக்கும் மாணவியருக்கும் இது தேவையில்லையே, அவங்க எந்த எக்ஸாம் இது வரைக்கும் எழுதலையே. ஆகையினால அவங்க என்ன செய்யலாம், விண்ணப்ப படிவத்தை வாங்கி பூர்த்தி செஞ்சு போட்டுடலாம். இது முன்னாடி நடந்துகிட்டு இருந்துச்சுல்ல, இப்ப அது நடக்கல. நான் வந்து குரூப்ல வந்து விண்ணப்ப படிவங்களை போட்டிருக்கிறேன், வாட்ஸ்அப் சேனல்ல விண்ணப்ப படிவங்களை போட்டிருக்கிறேன். நீங்க வந்து அந்த விண்ணப்ப விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செஞ்சு அனுப்பக்கூடாது. அந்த மாடலுக்கு நான் போட்டிருக்கிறேன் அந்த இதை.
நேரம் வந்துருச்சு இல்லை, எப்பவுமே ஜூலைல ஆரம்பிச்சிடும். அதை உணர்த்துவதற்காக நான் போட்டிருக்கிறேன். ஆனா பல்கலைக்கழகத்துல உங்களுக்கு கொஞ்சம் ஃபார்மேட் வேறையா தயார் பண்றாங்க. அதுல அமௌண்ட் எல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்ப எதுக்குன்னு சொன்னா முடிந்த அளவுக்கு அந்த விண்ணப்ப படிவங்கள் அப்படியே தான் இருக்கும். அந்த விண்ணப்ப படிவத்திற்கு முன்னால கிட்டத்தட்ட ஒரு எட்டு பக்கங்கள் இருக்கும்ல அந்த பொதுக்குறிப்புகள், மாணவ மாணவர்களுக்கான பொதுக்குறிப்புகள், அதே மாதிரி கட்டணம் பற்றிய விவரங்கள், அதுலலாம் நிறைய மாற்றங்கள் இருக்கு. முதல்ல இருந்ததை விட கூட்டினாங்கல்ல மூவாயிரம் ரூபான்னு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, மூவாயிரம். ரெண்டாயிரத்தி ஐநூறு யாருக்கு? என்ட்ரன்ஸ் முதலாம் ஆண்டுக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூறு யாருக்கு? என்ட்ரன்ஸ் முடிச்சு பிரிலிமினரி போறாங்கல்ல அவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி எட்நூறு யாருக்கு? பிளஸ் டூ முடிச்சுட்டு நேரடியா பிரிலிமினரி போறாங்களா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு. மூவாயிரம் யாருக்கு? ஃபைனல் இறுதி ஆண்டு அஃப்லல் உலமா படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு மூவாயிரம். இப்படி இருந்துச்சு இல்ல, இது அப்படியே பாதியா குறைஞ்சிருக்கு, பாதியா குறைஞ்சிருக்கு. பெரும்பாலும் வந்து ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐநூறு. ஆயிரம் அப்படிங்கிறது அஃப்லல் உலமா முதலாம் ஆண்டு. ஆயிரத்தி இருநூறு அப்படிங்கிறது அஃப்லல் உலமா முதலாம் ஆண்டு முடிச்சுட்டு என்ட்ரன்ஸ் முடிச்சுட்டு பிரிலிமினரி போறாங்கல்ல அவங்களுக்கு. இந்த ஆயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறது பிளஸ் டூ முடிச்சுட்டு டைரக்டா நேரடியாக பிரிலிமினரி போறாங்களா அவங்களுக்கு. இந்த ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது அஃப்லல் உலமா ஃபைனல் இறுதி ஆண்டு படிக்கிறாங்களா அவங்களுக்கு. இப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இது வந்து உத்தேச கணக்கு தான், நாங்க போய் எங்க விசாரிச்சதுல. இதை வச்சுட்டு நீங்க யாரும் டிடி எடுக்கக்கூடாது. அதாவது இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, சிஎம் கிட்ட போய் மனு கொடுத்தோம். இப்ப நாங்க வந்து தஞ்சை மாவட்ட ஜமாத் உலமா சார்போட நானும் போய் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவங்கள சந்திச்சு நம்ம வந்து மனு கொடுத்தோம். அதன் அடிப்படையில ஆக்ஷன் டேக்கன், நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக தான் இந்த தகவல். அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து விண்ணப்ப படிவத்துல இருக்கும், உங்களுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த மாதம் முடிஞ்சு ஜூலை முடிஞ்சு ஆகஸ்ட் ஆரம்பத்துல அவங்களே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை, விண்ணப்ப படிவத்தை அப்லோட் பண்ணி வச்சிருப்பாங்க யூனிவர்சிட்டி வெப்சைட்ல. நீங்க போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு குரூப்ல போட்டு அனுப்பி வைப்பேன், நீங்களும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுல வந்து இந்த கட்டண விவரங்கள் வந்து ரொம்ப துல்லியமா குறிப்பிடப்பட்டிருக்கும். சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில நீங்க அதை பார்த்துக்கலாம். ஆக இந்த ஒரு மாத காலம் யாரு ஃப்ரெஷர்ஸ், முதன் முதலாக தேர்வு எழுத செல்லக்கூடியவர்கள், அவங்களும் ஒன்றும் செய்யக்கூடாது.
படிச்சுக்கிட்டே இருக்கலாம் நீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அப்ளிகேஷனை ஃபார்மை ஃபில் பண்ணி போடுறேன், டிடி எடுக்கிற எந்த வேலையும் செய்ய வேணாம். ஆல்ரெடி எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்களே, ஏற்கனவே தேர்வு எழுதி இருக்கும் மாணவ மாணவியர்கள், அவங்களும் ஒன்றும் செய்ய வேணாம். ஏன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து இந்த மாசம் முடிஞ்ச பிறகுதான் வரப்போகுது. நீங்களும் கொஞ்சம் காத்துருங்க. ஆக எல்லாமே இந்த ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் மாதத்துல தான் துவங்க இருக்குது. நீங்க அதுல தான் எல்லா வேலையும் செய்யணும் மாணவ மாணவர்கள் எல்லாரும். அதுதான் அவங்களுக்கு கைட்லைன்ஸ். இப்ப எல்லாத்துக்கும் நம்ம வந்து சேனலை வச்சுட்டோம். அதோட என்னன்னா, கடந்த காலங்கள்ல நிறைய பிரச்சனைகள், இந்த மாணவிகள்லாம் வந்து அந்த கும்பகோணம், அந்த சேலம், இப்படியெல்லாம் சில பிள்ளைங்க சரியான விவரம் இல்லாமல் எல்லாரும் அங்கிருந்து பணத்தை கட்டி டிடி எடுத்து அனுப்பிவிட்டு அதோட பஸ்ஸை பிடிச்சி எல்லாரும் வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா எக்ஸாம் எழுத முடியல. அதாவது நான் வந்து போராடுவேன், உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய போராடி வாங்கி கொடுத்துருக்குறேன். நம்ம மேல தப்பு இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அப்ளை பண்ணல, எங்க போய் ஹால் டிக்கெட் வாங்க முடியும்? அப்ளை பண்ணவே இல்லையே, ஹால் டிக்கெட் வாங்க முடியாதுல்ல. முறையை அப்ளை பண்ணிருக்கணும். அப்ளை பண்ணி இருந்து அதுல ஏதாவது சில பிரச்சனைகள் இருந்தா அதை கொஞ்சம் சரி பண்ணலாம். அந்த மாதிரிலாம் முடியாத அந்த பிள்ளைங்க அழுதுட்டு போனதெல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். இப்போ இந்த வருஷம் அந்த காயல்பட்டினத்து பிள்ளைங்க இவ்வளவு பேர் வந்து எழுத முடியாத போச்சு. சரியா? என்னன்னா நம்ம அதுல வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், கண்டிஷன்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்ல, அந்த அந்த எட்டு பக்கம் இருக்கு மொத்தம். அந்த பல்கலைக்கழகத்தினுடைய விண்ணப்ப படிவம் வந்து பத்து பக்கங்கள். அதுல எட்டு பக்கங்கள் வந்து பொது குறிப்புகள் தான். நீங்க பொறுமையா உட்காந்து படிக்கணும் இங்கிலீஷ்ல, அது இங்கிலீஷ்ல இருக்கு. கடைசி ரெண்டு பக்கங்கள் மட்டும்தான் உங்களுக்கு விண்ணப்ப படிவங்கள். நீங்க அந்த கடைசி ரெண்டு மட்டும் பாக்குறீங்க, முன்னாடி எல்லாம் படிக்கிறதே இல்லை. அதுல படிச்சாலும் சில நுணுக்கமான விஷயங்கள் இருக்கும், அதை நீங்க ஏன்ட்ட தான் கேட்கணும். பல தடவை நான் சொல்லியிருக்கேன். இப்ப இந்த நேத்து அந்த காயல்பட்டிருந்து அந்த மேடம் பேசினாங்க, எலெக்ஷன் ஆர்டரே கையில இல்லை. அவங்க கேட்குறாங்க, இப்போ வந்து ஒரு மாணவிக்கு வந்து அரியர் ஆயிடுச்சு. ஏன்னா அதுல வந்து அவன் பாஸ் ஃபெயில்னு போடுறது இல்லை மார்க் ஷீட்ல. பாத்தீங்களா நீங்க? மற்ற மதிப்பெண்லாம் வந்து பாஸ்ன்னு இருக்கும், ஃபெயில்னு இருக்கும்ல. இதுல வந்து ஆர்இ தான், ரீ அப்பியர் தான், ஆர்ஏ ஆர்ஏன்னு போட்டிருக்கும். அப்படின்னா ரீ அப்பியர், மீண்டும் நீங்க தேர்வு எழுத வரணும், அந்த ரீ அப்பியர் தான். ஆகையினால இந்த பிரச்சனை இருக்கிறதுனால மாணவ மாணவியர்கள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப ஒரே ஒரு தாள் போயிட்டா அவங்க அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுத முடியாதான்னு கேட்கறாங்க. முடியாதுங்க. மற்ற கோர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, மற்ற படிப்புகள் எல்லாம் பிகாம், பிஎஸ்சி, மற்ற படிப்புலாம் அப்படின்னா ஒன்ஸ் நீங்க உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு மூன்று ஆண்டுகள் முடியிற வரைக்கும் நீங்க பாட்டுக்கு பணத்தை கட்டிக்கிட்டு எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதான், படிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ முதலாம் ஆண்டுல ரெண்டு சப்ஜெக்ட் அரியர் ஆயிடுச்சுன்னா செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டே நீங்க இந்த அரியர் எழுதலாம்ல. அந்த வசதி இங்கே இல்லை. நீ செகண்ட் இயரே போக முடியாது. முதலாம் ஆண்டுல ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு தவறி போய் விடுமையானால், ஒரு சப்ஜெக்ட் நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா அந்த ஒரு சப்ஜெக்டை பாஸ் பண்ற வரைக்கும் நீங்க செகண்ட் இயர் போக முடியாது. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க தெரியுமா? ஓ, இந்த அரியர் அப்புறம் எழுதிக்கலாம், நம்ம செகண்ட் இயர் படிக்கலாம் போலன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆஹ்.
Afzal Ulama course is totally different from other courses. முற்றிலும் வேறுபட்டது இது. நீங்க அங்கேயே தான் இருப்பீங்க. அந்த ஃபெயிலான இன்னொரு தாளை நீங்க எழுதி தேர்ச்சி பெற்றா மட்டும்தான் அடுத்த வருஷத்துக்கே போக முடியும். இன்னொன்னு, இது எவ்ரி இயர் வந்து நம்ம எக்ஸம்ஷன் ஆர்டருக்கு அப்ளை பண்ணி ஆகணும். இப்ப ஜமாலியா மாதிரி உள்ள பிள்ளைங்களுக்கு எக்ஸம்ஷன் ஆர்டர் வந்து தேவையில்லை, not required. ஆனா பிரைவேட் கேண்டிடேட்ஸ் எல்லாருக்கும் அது தேவை. புரியுதுங்களா? பிரைவேட் கேண்டிடேட்ஸ் எல்லாருக்கும் அது தேவை. அப்ப நீங்க எல்லாரும் வருஷம் வருஷம் எக்ஸம்ஷன் ஆர்டர் எடுக்கணும். அந்த எக்ஸம்ஷன் ஆர்டர் ஃபார்மை வந்து நீங்க ஒரிஜினல் கையில வச்சுக்கணும். ஏன்னா அதுலயே வந்து ஒரிஜினல் should be அட்டாச்சுன்னு போட்டிருக்கோம். இவங்க பெரிய மேத மாதிரி அதை போட்டிருக்குன்னு அனுப்பி விட்டுறது, கையில ஒண்ணுமே இல்லை. இப்ப அடுத்த வருஷம் நீங்க அரியர் ஆயிட்டீங்கன்னா அந்த பழைய எக்ஸம்ஷன் ஆர்டர் வைக்கணும். இப்ப கேட்டா நான் தான் போன வருஷமே அனுப்பி விட்டுட்டேனே, எதுக்கு அனுப்புனேன்? நான் தான் படிச்சு படிச்சு சொல்றேனே. ஒரிஜினல் நீங்க வச்சுக்கிட்டு ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸ் காப்பி ஆஃப் எக்ஸம்ஷன் ஆர்டரை உங்களுடைய எக்ஸாம் ஃபார்மோட இணைச்சு அனுப்பி வைங்க. அங்க அப்படிதான் போட்டிருக்குதுன்னா அப்படிதான் போட்டிருக்கும். அதான் சொல்லிருக்கேனே, சில நுணுக்கங்கள் நமக்கு மத்தியில இருக்கும். இது நான் போய் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த ஊழியரோட பேசி ஒரிஜினல் அனுப்பி வச்சுட்டு இப்படிலாம் தடுமாறுறாங்க, அங்க வந்து கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொன்ன பிறகுதான் இதெல்லாம் வழிக்கு வந்துச்சு. சட்டம் என்ன தெரியுமா உங்களுக்கு? நீங்க வந்து எக்ஸம்ஷன் ஆர்டர் மிஸ் ஆயிடுச்சுன்னா முந்நூறு ரூபா கட்டினா அவங்க இன்னொரு டூப்ளிகேட் கொடுக்கணும். ஆனா இப்ப அந்த வசதியெல்லாம் இல்லை. அப்ப என்ன செய்யணும்? நீங்க எடுத்து வச்சுக்கணும் ஜெராக்ஸ் காப்பி. அதே மாதிரி கல்லூரி நிர்வாக பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒவ்வொரு மாணவியும் வந்து மாணவரும் வந்து எக்ஸாம் எழுதி முடிகிற வரைக்கும் அவங்க சம்பந்தப்பட்ட விவரங்களை ஃபுல்லா கேதர் பண்ணி ஒரு ஃபைல்ல போட்டு ஒரு பீரோல வைங்க. ஹால் டிக்கெட்ல இருந்து மார்க் ஷீட்ல இருந்து என்னென்ன இருக்கோ எல்லாமே அப்சலமா ஸ்டடி சம்பந்தப்பட்டமா ஆவணங்கள் என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருங்க. பத்து வருஷம் வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் வேணா டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். இது நிர்வாகம் ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்கணும். அந்த மாணவி எங்கேயாவது ஊருக்கு போயிடும், திடீர்னு ஆதார் கார்டு தேவைப்படும், திடீர்னு டிசி தேவைப்படும், கேட்டாக்க வரல, அப்புறம் ஒரு வருஷமே வீணா போயிடும். இந்த நிலைமை வரக்கூடாது. நிர்வாகம் ரொம்ப கரெக்டா இருக்கணும். மாணவர்கள் மாணவியர்கள் வந்து கவனக்குறைவா இருக்கலாம், ஏன்னா சின்ன பிள்ளைங்க, விவரமற்றவர்கள். நீங்க நிர்வாகம் வந்து அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு இதெல்லாம் பாதுகாத்து வைக்கணும், ஆவணங்களை, ரொம்ப முக்கியம். அப்போ அவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, வந்து எக்ஸம்ஷன் ஆர்டர் ஒரிஜினல் அனுப்பி விட்டு அப்படியே இருந்துக்கலாம். ஒரிஜினல் ஒரிஜினல் நீங்க அனுப்பவே கூடாது, நீங்க வச்சுக்கணும். ஒரே ஒரு பேப்பர் அரியர் ஆயிடுச்சுன்னா அந்த அரியரை வந்து அடுத்த வருஷம் தான் எழுத முடியும். இங்க அட்டம்ப்டுக்கு எல்லாம் வேலையே இல்லை, இடையில நீங்க எழுதவே முடியாது. இப்ப டென்த்து டுவெல்த்து படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பர் மிஸ் ஆயிட்டா, ஃபெயில் ஆயிட்டா இடையில அட்டம் எழுதி பாஸ் பண்ணிடுறாங்கல்ல, அந்த facility is not available in the course of Afzal Ulama.
இந்த படிப்புல வந்து அந்த ஃபெசிலிட்டியே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நீங்க அடுத்த வருஷம் தான் எழுதணும். ஒரு ஒரு பேப்பரோ அல்லது ரெண்டு பேப்பரோ தவறினால் இடையில நீங்க எழுதவே முடியாது. அடுத்த ஆண்டு தான் எழுத முடியும். அடுத்த ஆண்டு எழுதி பாஸ் பண்ணாதான் அதுக்கு அடுத்த வருஷமே நீங்க போக முடியும். நீங்க இந்த படிப்பை வச்சுக்கிட்டே நம்ம பாட்டுக்கு இந்த இதையும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம், அரியரையும் அப்பப்போ எழுதிக்கலாம் அப்படின்னா அந்த வசதி இங்க இல்லை. அந்த மாதிரி தான் நிறைய இந்த பிள்ளைகள்லாம் பாதிக்கப்பட்டாங்க, காயல்பட்ட இந்த பிள்ளைங்க எல்லாம். ஆகையினால் இதுல ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்கணும். எக்ஸம்ஷன் ஆர்டர் வந்து விளக்காணை படிவத்தை நீங்க ஒரு காப்பி எடுத்து ஒரு ஃபைல்ல போட்டு மாணவிகளும் வச்சுக்கணும். வீட்டுல சொல்லி தாத்தை இந்த தாய் தந்தையர்கிட்ட அப்சர்வமான்ட்டு ஒரு ஃபைல் மேல எழுதி அந்த ஃபைல்ல போட்டு எல்லாத்தையும் உள்ள வச்சுக்கிங்க. எது எது எப்ப தேவைப்படுங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதுக்கு தான் இப்ப நான் என்ன பண்ணிருக்கிறேன்னா, அந்த கூகுள் ஃபார்ம் ஒன்று ஃபில் பண்ண சொல்லி எல்லாத்தையும் அதில் அனுப்பியிருக்கிறாங்க. நீங்க அங்கிருந்து இவ்வளவு தூரம் அலைய விடாம ஏதாவது தேவைப்பட்டதுன்னா இங்கிருந்து நம்ம இங்கிருந்து கொண்டு போய் கொடுக்குற மாதிரி. எங்க நம்ம சென்னையில இருக்கிறதுனால நேர்ல கொண்டு கொடுக்கறது ஈஸி தானே, வெளியூர்ல இருந்து வர்றது ரொம்ப சிரமம் இல்லை. அதனால தான் இந்த வருஷம் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், இந்த கூகுள் ஃபார்ம் ஃபெசிலிட்டி கொண்டு வந்திருக்கிறோம். இன்னொரு சந்தோஷமான விஷயம், இன்ஷால்லா இன்னொரு ஒரு வாரத்துல அப்சல்மா என்ட்ரன்ஸுக்கு வந்து நம்ம கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சிடுறோம். நீங்க வந்து நிறைய வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து பாடம் நடத்திட்டு அதோட இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்குல்ல, அதுல வினா விடை வினா விடை, முதல்ல கேள்வியை படிக்கணும், அதுக்கு பதிலை சொல்லணும் டீச்சர்ஸுங்க. அப்புறம் அதுல வந்து மூணு மார்க் இருக்கும், ஆறு மார்க் இருக்கும், பத்து மார்க் இப்படிலாம் இருக்கும் இல்ல, எல்லாமே அவங்களே படிச்சு பதில் சொல்லுவாங்க. அந்த கோணத்துல நம்ம சொல்லியிருக்கிறோம், பாடமும் நடத்த சொல்லியிருக்கிறோம். இன்ஷால்லா உங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் ஒரு வாரத்துல ஆரம்பிச்சிரும். ஆஹ் அதுக்கு வந்து இப்ப நம்ம இது வரைக்கும் நம்ம யாருக்கிட்டையும் எந்த ஃபீஸும் வாங்கவே இல்லை. இப்ப கூட நான் வாங்கல, கிளாஸ் எடுக்கிற அந்த டீச்சர்ஸ்களுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கணும்ல, அதுக்காக நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். ஆஹ் சில பேருக்கு நூறு ரூபான்னு சொன்னோம், அப்புறம் நூத்தி ஐம்பது ரூபான்னு. இப்ப முடிவா என்ன இருக்குதுன்னா இருநூறு ரூபாய் ஒவ்வொரு மாணவியும் வந்து ஒரு மாதத்துக்கு இருநூறு ரூபாய் வந்து பே பண்ணணும். அப்புறம் தேவைப்பட்டா அதுல எதுவும் கூடுதலோ குறைவோ செய்ய முடியும். குறையறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா இப்போதைக்கு ஒரு மாதத்துக்கு இரநூறுவா ஃபீஸ் கட்டணும், அதாவது கட்டணம் செலுத்தணும். அதுக்குன்னு தனி டீச்சர்ஸுங்க இருப்பாங்க, அவங்க கிளாஸ் எடுப்பாங்க. அவங்களுக்கு கிளாஸ் நேரத்துல அந்த பணம் எப்படி கட்டணும் போகணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது வந்து டியூஷன் ஃபீ, படிக்கிறீங்கல்ல டியூஷன் ஃபீ, அது வேற எதுவும் சந்தாவோ இல்லை டொனேஷனோ அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க படிக்கிறதுக்கு உள்ள ஃபீஸ் அது. அப்போ அந்த பாடம் உங்களுக்கு வீடியோல ஓடும், நீங்க மற்ற நேரங்களை எடுத்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வசதியெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அது வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில எல்லாத்தையும் யோசனை பண்ணி முறைப்படுத்தப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகள் இன்னும் சிறப்பாகணும் துவா செய்யுங்க. வல்ல ரஹ்மான் எதை கேட்டோம் அதன்படி அமல் செய்யக்கூடிய நற்பேற்றினை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.